ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஒவ்வொரு மகானாத்மாவை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி தன்னுடைய அலௌகிக வாழ்க்கை வாழ்ந்தார்கள், எப்படி பிரம்மா பாபாவுடன் சிவபாபாவுடன் மம்மாவுடன் அந்த அனுபவத்தினை ஒவ்வொரு நாளும் நாம் சரி அனுபவபூர்வமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா மகாராஷ்டிராவிலிருந்து, அதாவது நாக்பூரிலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி, அதாவது ஒரு முழு பெயர் வந்து புஷ்பராணி சகோதரி, தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு இந்த பாக்கிய விதாதம் மூலமாக நாம் பார்க்கலாம். காரணம், நாம் பிரம்மா பாபா பார்த்தது கிடையாது, மம்மாவை பார்த்தது கிடையாது, பெரிய பெரிய தாதிகள் தீதிகளை பார்த்தது கிடையாது. ஆனால் தன்னுடைய அனுபவத்தினை சொல்லும் பொழுது அதனுடைய அனுபவத்திலே கேட்டு கேட்டு தன்னுடைய அனுபவத்தினை பாபா நமக்கு கொடுக்கின்றார். அந்த அலௌகிக அனுபவம். வாருங்கள், பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கர்னாலில், அதாவது அங்கு ஈஸ்வர சேவை ஆரம்பமானது பஞ்சாப்ல. அப்போ ஒரு தேவி கடவுளுடைய காட்சி காட்டுகின்றார்கள் அப்படி என சொன்னார்கள். அப்போ மனோகர் தாதியை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அப்போ மூன்றாவது நாளே கடவுளை சந்திக்கக்கூடிய அந்த ஆசையினால் இந்த ஈஸ்வரிய சேவை நிலையத்திற்கு நான் சென்றேன் அப்படின்று புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்ல சொல்ல ஆரம்பிக்கின்றார். அந்த நாளிலிருந்து அப்பொழுதிலிருந்தே நான் அந்த லௌகிக அம்மா மற்றும் என்னுடைய சகோதரி சாவித்திரியுடன் முறையாக இந்த ஈஸ்வரிய ஞான அமிர்தத்தினுடைய பலனை அடைந்து வந்தேன் அப்படின்று சொல்கின்றார். பாபாவை, அதாவது பிரம்மா பாபாவை சந்திப்பதற்கு முன்பாக சேவையில சமர்ப்பணம் ஆகுவதற்கு எனக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு நான் பாபாவிற்கு கடிதம் எழுதினேன். அப்போ மனோகர் தாதி அவர்களிடம் அந்த கடிதத்தை நான் கொடுத்தேன். அப்போ மனோகர் தாதி அவர்களும் பாபாவிற்கு எங்களுடைய இந்த லௌகிக குடும்பத்தினை பற்றியும் என்னுடைய ஆரோக்கியம் பற்றியும், அதாவது இவர் உடல்நிலை மிகவும் பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு பாபாவிற்கு மனோகர் இந்திரா தாதி கடிதம் எழுதினார்.
சரியாக ஏழு நாட்களுக்கு பிறகு பாபா சிவப்பு எழுத்துக்களில் பதில் கடிதம் எனக்கு எழுதினார். அதுல பாபா எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தார்? மகளுடைய கடிதத்தினை நான் பெற்றேன். இந்த யக்ஞத்தில் இருக்க விரும்பினால் இருக்கலாம். ஒருவேளை மகளுக்கு, அதாவது மகள் என்பது யாரு? புஷ்பா சகோதரி. மகளுக்கு உடல்நிலை குறைவென்றாலும் அதற்காக மருத்துவம் டில்லியில் பார்த்து கொள்ளலாம். அப்போ முதலில் மம்மாவை சந்திக்கட்டும் அப்படி என பாபா எழுதியிருந்தார் கடிதம், சிகப்பு கலரில். அதற்கு பின் பதினைந்து நாட்களுக்கு பிறகு மம்மா அவர்கள் பாபா இரண்டு பேரும் டில்லிக்கு வந்தார்கள். அப்போ நானும் சரி மனோகர் தாதி மற்றும் லௌகிக அம்மாவுடன் டில்லி சென்று அடைந்தேன் அப்படின்று மகாராஷ்டிராவிலிருந்து நாக்பூரிலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை மெதுவாக சொல்லி கொண்டு வருகிறார். பாருங்கள், எப்படி இருந்த ஆத்மாவை எப்படி மாற்றிருக்கிறார் அப்படின்று இதன் மூலமாக புரிந்து கொள்ளலாம். இப்படியாக நாங்கள் டெல்லியில் சென்றடைந்தோம். முதல் சந்திப்பிலேயே சரி பாபாவுடைய அந்த அலௌகிக்க அந்த ஆளுமனுடைய முத்திரை என் மனத்திரையில் பட்டுவிட்டது. பாபாவுடைய அந்த ஃபரிசா ரூபத்தினை பார்த்து என்னுடைய உள்ளிருக்கக்கூடிய அந்த அந்தராத்மா எது அடைய வேண்டுமோ அடைந்து விட்டதாக உணர்ந்தது. அப்போ அன்பான பாபா கடிதத்தில் கூறியிருந்த மகளுக்கு மருத்துவம் டில்லியில் பார்க்கலாம் அப்படின்ற வார்த்தைகள் எனக்காக வரதானமாகிவிட்டன. அப்போ டில்லியில பூமியில பாபாவுடைய அந்த திருஷ்டி, அதாவது அந்த பார்வை, அந்த அலௌகிக பார்வை, அந்த தெய்வீக பார்வை, அந்த நிர்மலமான அந்த அழகான பார்வை, தூய்மையான பார்வை, அந்த பாபாவுடைய திருஷ்டி பட்ட உடனே உடல் ஆரோக்கியத்தில் மாற்றம் வர ஆரம்பித்தது எனக்கு அப்படின்னு சொல்கின்றார். என்னவெல்லாம் மருந்து மற்றும் பத்தியம் இருந்ததோ அவைகள் அனைத்தையும் நான் நிறுத்திவிட்டேன். பாபா தன் பார்வையாலேயே என்னை நிரோகி பவை அப்படின்ற வரதான் எனக்கு தந்து விட்டார். ரோகினா என்ன? படுத்த படுக்கையாக இருப்பார்கள், நிரோகி ஆகிவிட்டார். இப்படியாக அந்த முன் ஜென்மங்களுடைய அந்த குழப்பத்தினால் வாழ்க்கை மிகுந்த துக்கமாக இருந்தது எனக்கு. ஆனால் ஆனால் பாபாவை அடைந்து அந்த பாடலுடைய இந்த வரிகள் எனக்கு நினைவுக்கு வந்தன அப்படின்று மகாராஷ்டிராவிலிருந்து நாக்பூரிலிருந்து பிரம்மகுமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகிறார். பாருங்கள், இது நடைமுறையில் வரதானமாக எனக்கு நிரூபணமாயிற்று. பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்ல பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை பார்த்து என்னுடைய லௌகிகத்தினுடைய பல உறவினர்கள் ஞானத்திற்கு நடக்க ஆரம்பித்தார்கள். அது மட்டுமா, பலர் அந்த சமர்ப்பண விதத்தில் சேவைகளில் ஈடுபட்டார்கள் அப்படின்று சொல்லிக் கொண்டு வருகின்றார். இன்னொரு அனுபவத்தை சொல்ல போகின்றார் பிரம்மகுமாரி புஷ்பா சகோதரி அவர்கள். ஒரு முறை நான் பாபாவுடைய அருகில் அமர்ந்திருந்தேன். அப்போ மனோகர் தாதி அவர்களும் அங்கிருந்தார்கள். சில கன நேரத்திற்காக பாபா எனக்கு யோக திருஷ்டி கொடுத்தார். அந்த நேரத்தில் எனக்கு அந்த பிருகு மகரிஷி என்னுடைய ஜாதகத்தை படித்துக் கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றியது. பக்தியில வந்து பிருகு மகரிஷி ஒருத்தர் இருக்கின்றார். அவர் வந்து ஒருத்தரை பார்த்த உடனே அவருடைய முழு ஜாதகத்தை சொல்லிவிடுவார். இவர் இப்படி ஆக போகிறார், அவர் அப்படி ஆக போறார் அப்படின்ட்டு. பக்தியில வந்து ரொம்ப ஒரு பிருகு மகரிஷி வந்து ரொம்ப மதிப்பு மிக்கவராக இருந்திருக்கின்றார். அதுபோல எனக்கு இந்த பிருகு மகரிஷி என்னுடைய ஜாதகத்தை படித்துக் கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றியது. அந்த பிருகு மகரிஷி என்பவர் யாரு? ஜோதிட வல்லுனர் அப்படின்று நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ சட்டென்று பாபா திரும்பி மனோகர் தாதியிடம், இந்த குழந்தை மிகவும் பாக்கியசாலி அப்படின்னு சொன்னார். இந்த வரதான வார்த்தைகளினால் நான் இன்று கூட எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பாபாவுடைய அந்த குளிர்வான அந்த குடைநிழலில் பாதுகாப்பாக அனுபவம் செய்கிறேன் அப்படின்று பிரம்மகுமாரி புஷ்பா சகோதரி தன்னோட அனுபவத்தினை பிரம்ம பாபா தான் அந்த பிருகு மகரிஷி, அதாவது ஜோதிட வல்லுனர் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றார் தன்னுடைய அலௌகிக கதை மூலமாக. அதனால்தான் பாபா சதாவே எப்பொழுதுமே சரி தனிப்பட்டவராகவும் அன்பானவராகவும் இருப்பார். குழந்தைகளிடம் அன்பு அதிகம் இருந்தது. அதனால் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக எவ்வளவு யோசிப்பாரோ அதே அளவு அந்த உப்ராம், அதாவது உப்ராம் எப்படி என்றால் என்ன, விடுபட்ட நிலை, உப்ராம் ஸ்டேஜ். இது போலத்தான் பிரம்ம பாபா விடுபட்டவராக இருப்பார். அப்போ பாபாவில சதா அந்த உள்ளூர அந்த இன்று கூட அந்த உடல் கிழவனாக இருக்கிறது, உடல் வயது, நாளை என்னாக போறார் பாபா, அந்த சூரிய அந்த ஸ்ரீ கிருஷ்ணனாக ஆகுவார் அப்படி என்ற பெருமிதத்தில் அவர் இருப்பார்.
அதனால்தான் பிரம்மா பாபா சதா எப்பொழுதுமே சரி, ஒவ்வொரு காரியத்திலும் சரி, தான் செய்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதனால்தான் சொல்லாமலேயே சரி அனைத்து காரியத்திலும் இணைந்து கொள்வார் அவர். இன்னொரு அனுபவத்தினை நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். அப்போ ஒரு முறை அபுல, அதாவது பாண்டவ அதிக தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போ என்ன தெரியுமா நாங்கள் எல்லாம் செய்வோம், ஹேண்ட் பம்ப், கையால் அடிக்கக்கூடிய அந்த பம்பு மூலமாக அடித்து தண்ணீர் எடுக்க வேண்டி இருந்தது. அப்போ இந்த மிருதுவான மகள்கள் தண்ணீர் பம்பு எப்படி அடிப்பார்களோ என்ன என பாபா அனைவரையும் கேட்டார். பிறகு தானே அந்த கையால் அடிக்கக்கூடிய அந்த ஹேண்ட் பம்புன்னு சொல்லுவாங்க, அடிக்க ஆரம்பித்தார். அவ்வளவுதான், பம்ப் அடிக்க வரிசை நிற்க ஆரம்பித்து விட்டார்கள் எல்லோரும் அங்கே. எவ்வளவு அழகான ஒரு ஒரு தாரணை பாருங்கள். பிரம்ம பாபா தான் செய்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதனால்தான் தான் கிழவனாக இருந்தாலும் நாளைக்கு எதிர்காலத்தில் என்ன ஆக போகிறார், ஸ்ரீ கிருஷ்ணராக போகின்றார். இன்னொரு அழகான அனுபவத்தினை நான் உங்களிடம் முன்வைக்க போகின்றேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கின்றார் பிரம்மகுமாரி புஷ்பா சகோதரி அவர்கள். ஒரு முறை யக்ஞத்தில் சிந்தி முருளை எழுதக்கூடிய சகோதரி நோய்வாய்ப்பட்டு விட்டார். நான் அந்த சமயத்தில் சிந்தி படிக்க தெரிந்திருந்தேன், ஆனால் எனக்கு எழுத வராது. இது பாபாவுக்கு தெரிய வந்த பொழுது, ஏன் மகளே எழுத வரவில்லை என்றால் கற்றுக்கொள்ள வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னார் பிரம்மா பாபா. ஒருவேளை கற்றுக்கொள்ளவில்லையாயின் பாபா இவருக்கோ கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இல்லை என்பது சொல்வார். இவர் முட்டாள் புத்தி அப்படி என்று சொல்வார். இப்படி பாபாவுடைய அந்த சக்திசாலியான அந்த தூண்டுதலினால் நான் இரண்டே நாளில் சிந்தி எழுத கற்றுக்கொண்டேன். வயதாகிவிட்டாலும் பாபாவிற்கு அனைத்து விதமான சேவை செய்வதிலும் சரி ஆர்வம் இருந்தது. அதாவது காய்கறி நறுக்குவதிலிருந்து தானியம் சுத்தம் செய்வது வரையிலும் சரி அனைத்து விதமான சேவையிலும் ஆர்வமாக செய்தார். அது மட்டுமா, மற்றவர்களை செய்ய வைத்தார். அதனால்தான் அடிக்கடி அவ்வப்பொழுது குழந்தைகளை மலை மீது அழைத்து செல்வது உண்டு. ட்ரக்கிங் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அவ்வப்பொழுது பிக்னிக் செய்விப்பார். அவ்வப்பொழுது குழந்தைகளோடு விளையாடுவார். பிறகு பாபாவுக்கு தோட்டத்தின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது அப்படின்று தன்னுடைய அலௌகிக வாழ்க்கையை பற்றி பிரம்மகுமாரி மகாராஷ்டிராவிலிருந்து நாக்பூரிலிருந்து புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகிறார். பிரம்மா பாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை.
உங்களுக்கு இன்னொரு அனுபவத்தினை சொல்ல போகின்றேன். பார்ட்டிகள் மதுபனுக்கு வருகிறது என்றால் அனைவருக்கும் சரியாக ஏற்பாடு கிடைத்ததா அல்லது இல்லையா, அந்த அறையினுடைய ஜன்னல்கள் திறந்திருக்கின்றனவா அல்லது இல்லையா, இப்படி ஒவ்வொரு விதத்திலும் அதாவது பாபா சுயம் தானே கவனம் வைப்பது உண்டு. அங்கு வரக்கூடிய அந்த பார்ட்டிகளுக்கு, அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொசு கடித்து விடக்கூடாது என காற்றாடி சுற்ற வைப்பார். என்று பார்ட்டி மதுபனிற்கு வந்து சேர்கின்றதோ அந்த நாளே இரவு பாபா அனைத்து அறைகளுக்கும் சென்று பார்த்து வருவார். இப்படியாக பிரம்மா பாபா கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருந்தார். இரவு கண் விழித்ததும் கால் மேலே கால் போட்டுக்கொண்டு யோகத்தில் அமர்ந்து விடுவார். அப்படியே கற்பனை செய்து செய்து கொள்ளுங்கள், கால் மீது கால் போட்டு யோகம் செய்ய அமர்ந்து விடுவார். நான் எப்பொழுதும் லேசாக இருப்பது எப்படி என்பதனை பாபாவிடமிருந்து கற்றுக்கொண்டேன். சிவபாபா மற்றும் பிரம்மா பாபா இருவரையும் சதா கம்பைன்டு ரூபத்தில் நான் அனுபவம் செய்திருக்கின்றேன். இருந்தும் கூட சிவபாபாவுடைய அந்த பிரவேசத்தின் பொழுது அவருடைய வார்த்தைகளில் அத்தாரிட்டி உணரப்படக்கூடிய அந்த அனுபவம் எனக்கு உண்டானது. பாபா இப்படி கூறுகின்றார் என பிரம்மா பாபா சொல்லுவார். சாகார ரூபத்தில் பாபாவோடு அம்மா, அப்பா, ஆசிரியர் மற்றும் நண்பனுடைய ரூபத்தில் பாலனை அடைவதற்கான அந்த சௌபாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்று தன்னுடைய ஒவ்வொரு அணுவிலும் சரி அந்த அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறார். பாருங்கள், நான் உங்களுக்கு இன்னொரு அனுபவத்தினை சொல்ல போகின்றேன் அப்படின்று புஷ்பா சகோதரி ஆரம்பிக்கின்றார். குழந்தைகள் மூலமாக ஏதேனும் தவறு நடந்து விட்டார் அந்த ரியலைஸ் செய்வதற்காக பாபா கையாண்ட முறை மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். ஒரு முறை நான் துணி துவைத்து காய போட்டு இருந்தேன். ஆனால் எடுக்க மறந்து விட்டேன் அந்த துணிகளை. இரவு தூங்கக்கூடிய சமயத்தில் எனக்கு அந்த நினைப்பு வந்தது. ஆனால் வெளியே கடுமையான குளிர் இருந்ததால் நான் சோம்பேறி ஆகிவிட்டேன். பிறகு காலையில நினைவு எனக்கு வந்தது. ஆனால் வகுப்பிற்கு பிறகு எடுக்கலாமா அப்படின்னா நினைத்து எடுக்கவே இல்லை காலையிலும் சரி. ஆனால் அது மீண்டும் நான் மறந்து விட்டேன் அப்படி என்று சொல்லிக் கொண்டு வருகின்றார்.
பிறகு அமிர்த வேலை பாபா பார்த்து அவைகளை எடுக்க சொல்லிவிட்டார். வகுப்பிற்கு பிறகு நான் சென்று பார்த்தால் அங்கு துணிகள் இல்லை. அவைகள் பாபாவிடம் இருக்கிறது அப்படி என எனக்கு பிறகு தெரிய வந்தது. பிறகு நான் பாபாவிடம் சென்றேன். பாபா என் தவற்றினை மிகுந்த அன்புடன் எனக்கு உணர வைத்தார். பாருங்கள் மகளே, நேற்று காய போட்டதை எடுக்கவில்லை என்றால் எவ்வளவு மண் தூசி ஏறி இருக்கும் அந்த துணி மீது. அந்த மண் தூசி ஏறி அந்த துணிகளை தேவதையாக கூடிய குழந்தைகள் நீங்கள் எப்படி அணிய முடியும் அப்படின்னு பிரம்ம பாபா என்னிடம் கேள்வி கேட்டார். துணிகள் விழுந்து விட்டாலும் இரண்டாவது முறையாக சோப்பு, நீர் மற்றும் நேரம் செலவாகி இருக்கும் அல்லவா, அதற்கான சுமை உங்கள் மீது ஏறி இருக்கும் அல்லவா அப்படி என்று பிரம்மா பாபா தான் செய்த தவற்றினை அழகாக எனக்கு அந்த அறிவுரை சொல்லி அந்த நிபுணத்தன்மை, அந்த காரியங்களுடைய ஆழமான நிலையை பற்றி எனக்கு சொல்லி அறிவுரை தந்தார், புரிய வைத்தார். இந்த விதமாக பாபா காரியத்திற்கான அந்த முழுமையான அந்த கர்மங்களுடைய ஆழமான நிலையினுடைய ஞானத்தினை கொடுத்து அன்புடன் அந்த தவற்றினை, அந்த அனுபவத்தினை எனக்கு ஏற்படுத்தினார் அப்படி என்று பிரம்மகுமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார். இன்னொரு அனுபவத்தினை நான் உனக்கு சொல்ல போகின்றேன் அப்படின்னு சொல்கின்றார். ஒரு தடவை ஒரு சகோதரர் தவறு செய்த பிறகு மதுபன் வந்திருந்தார். அவர் செய்த தவறுக்காக கண்டிப்பாக பாபா அவருக்கு ஏதேனும் சொல்லுவார் என அனைவர் நினைத்தார்கள். இரண்டு நான்கு நாட்கள் கழிந்து விட்டன. இருந்தாலும் பாபா ஒன்றுமே சொல்லவில்லை. அது மட்டுமின்றி அவருக்கு இன்னும் விசேஷமான அன்பு கொடுத்து இன்னும் விசேஷமான அந்த பாலனை செய்து கொண்டிருந்தார். பல நாட்கள் வரை கூட பாபா ஒன்றுமே சொல்வதே கிடையாது அந்த சகோதரருக்கு. கடைசியில அந்த சகோதரர் போகும் நாள் கூட வந்தது. கடைசி நாள்ல இன்று பாபா கண்டிப்பாக ஏதாவது கூறுவார் என அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் கடைசியில் கூட பாபா அந்த குழந்தைக்கு அன்புடன் விடை கொடுத்தார். அப்போ பாபாவிடம் இதை பற்றி காரணம் கேட்ட பொழுது சொன்னார் பிரம்மா பாபா, பாருங்கள், குழந்தைக்கு அவருடைய தவறு பற்றி தெரிந்தே இருந்தார். பாபாவிடம் வருவதற்கே மிகவும் தைரியத்தை கூட்டிக் கொண்டு வந்திருந்தார். அவரிடம் ஒருவேளை பாபா ஏதேன்னு கேட்டால் அவர் நொந்து விடுவார், மன நொந்து விடுவார். அடுத்த முறை வருவதற்கு தைரியமே இருக்காது. அதனால் பாபா அவருக்கு அன்பு கொடுத்து சக்தி கொடுத்து நிரப்பி விட்டார்.
இப்பொழுது பாபா முரளியில சிறிது ஜாடை காண்பித்தாலும் குழந்தை புரிந்து கொள்வார். அது மட்டுமா, அந்த அன்பினுடைய சக்தினால் தன்னையே மாற்றிக்கொள்வார் அப்படி என்று மன்னித்து மற்றவருடைய குறைகளை நீக்கியிருந்தார். இந்த அன்பு அந்த ரீதியில பாருங்கள் எவ்வளவு அன்பு பாலனை கொடுத்திருக்கின்றார். இது மட்டுமா, குறிப்பாக குழந்தைகள் குழந்தைகள் மூலமாக தவறு ஏற்படும் பொழுது பாபா குழந்தைகளுடைய நாடி பார்த்து அறிவுரை கொடுத்தார் இந்த விதமாக. அதனால்தான் குழந்தைகளிடம் கேட்பதற்கான தைரியம் இருந்தால் அவர்களை அழைத்து அன்புடன் புரிய வைப்பது உண்டு. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இல்லையா என்றால் பலரை இவரை அம்மாவிடம், அதாவது மம்மாவிடம் அனுப்புங்கள் அப்படின்ட்டு அனுப்பிடுவார் பிரம்மா பாபா. இப்படியாக தன்னுடைய அனுபவத்தினை புஷ்பா சகோதரி அழகாக பிரம்மா பாபாவோட ஏற்பட்ட அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறார் இந்த பாக்கிய விதாத்தம் மூலமாக. கடைசியாக உங்களுக்கு ஒரு அனுபவத்தினை சொல்ல போகின்றேன் அப்படின்று புஷ்பா சகோதரி ஆரம்பிக்கின்றார். ஒரு சகோதரர் தன்னுடைய மனைவி பற்றி புகார் கூற பாபாவிடம் வந்தார். அப்போ மனைவியினுடைய பல குறைகளை ஒன்றன் பின் ஒன்றாக பாபாவிடம் கூறிக்கொண்டே இருந்தார் அவர். அவருடைய மனைவியினுடைய பெயரில் எவ்வளவு வெறுப்பு உள்ளது என்பது அவருடைய முகத்தில் வெளிப்படையாக தெரிவதை பாபா பார்த்தார். அதனால் பாபா, குழந்தாய், அவரிடம் ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கின்றதா அப்படி என்று கேட்டார். அதற்கு அவர் யோசித்து யோசித்து இது இது என ஒவ்வொன்றாய் கூற ஆரம்பித்தார். அது மட்டுமா, வேற என்னென்ன உணவு இருக்கிறது கேட்டுக்கொண்டே இருந்தார் பாபா. அவர் யோசித்து யோசித்து சொல்லிக்கொண்டே இருந்தார் விசேஷத்தை பற்றி. அது மட்டுமா, அதன் கூடவே அவருடைய முகத்தில் இருந்த வெறுப்பு உணர்வு மாறி அன்பானதாக மாறிவிட்டது. அப்பொழுது பாபா, பாருங்கள், இன்றிலிருந்து ஒவ்வொருடைய விசேஷ குணங்களை பாருங்கள், குறைகளை பார்க்காதீர்கள். குறைகளை பார்ப்பதனால் என்ன ஆகும் தெரியுமா? அந்த பரஸ்பர சமய சம்பந்தத்தில் அழுத்தம் ஏற்படுகின்றது. அதனால் சதா நீங்கள் மற்றவருடைய குணங்களை பாருங்கள். பாபாவுடைய இந்த அறிவுரைகள் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி கொண்டு வந்தது. இப்படி இருந்தார் நம்முடைய பிரம்மா பாபா அவர்கள். இப்படி அன்பு யார் செய்வார், யார் செய்வார் அப்படி என்று இவ்வளவு நேரமாக பிரம்மகுமாரி புஷ்பா சகோதரி நாக்பூரிலிருந்து, அதாவது மகாராஷ்டிராவிலிருந்து இவ்வளவு நேரமாக நமக்காக பிரம்மா பாபாவுடைய விசேஷத்தை பற்றி அவர் எப்படி அந்த குறைகளை நீக்கினார், எப்படி மன்னித்து அருளினார், தவறு செய்தால் அவருடைய குறைகளை பார்க்காமல் இருந்து இந்த அலௌகிக அந்த மகிமை நாம் பார்த்தோம். நாளைக்கு பிரம்மகுமார் இதே பிரம்மகுமார் புஷ்பா சகோதரி அவர்கள் மம்மாவுடைய விசேஷத்தை பற்றி பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஒவ்வொரு மகானாத்மாவை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி தன்னுடைய அலௌகிக வாழ்க்கை வாழ்ந்தார்கள், எப்படி பிரம்மா பாபாவுடன் சிவபாபாவுடன் மம்மாவுடன் அந்த அனுபவத்தினை ஒவ்வொரு நாளும் நாம் சரி அனுபவபூர்வமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா மகாராஷ்டிராவிலிருந்து, அதாவது நாக்பூரிலிருந்து பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி, அதாவது ஒரு முழு பெயர் வந்து புஷ்பராணி சகோதரி, தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு இந்த பாக்கிய விதாதம் மூலமாக நாம் பார்க்கலாம். காரணம், நாம் பிரம்மா பாபா பார்த்தது கிடையாது, மம்மாவை பார்த்தது கிடையாது, பெரிய பெரிய தாதிகள் தீதிகளை பார்த்தது கிடையாது. ஆனால் தன்னுடைய அனுபவத்தினை சொல்லும் பொழுது அதனுடைய அனுபவத்திலே கேட்டு கேட்டு தன்னுடைய அனுபவத்தினை பாபா நமக்கு கொடுக்கின்றார். அந்த அலௌகிக அனுபவம். வாருங்கள், பிரம்மா குமாரி புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கர்னாலில், அதாவது அங்கு ஈஸ்வரிய சேவை ஆரம்பமானது பஞ்சாப்ல. அப்போ ஒரு தேவி கடவுளுடைய காட்சி காட்டுகின்றார்கள் அப்படி என சொன்னார்கள். அப்போ மனோகர் தாதியை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அப்போ மூன்றாவது நாளே கடவுளை சந்திக்கக்கூடிய அந்த ஆசையினால் இந்த ஈஸ்வரிய சேவை நிலையத்திற்கு நான் சென்றேன் அப்படின்று புஷ்பா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்ல சொல்ல ஆரம்பிக்கின்றார். அந்த நாளிலிருந்து அப்பொழுதிலிருந்தே நான் அந்த லௌகிக அம்மா மற்றும் என்னுடைய சகோதரி சாவித்திரியுடன் முறையாக இந்த ஈஸ்வரிய ஞான அமிர்தத்தினுடைய பலனை அடைந்து வந்தேன் அப்படின்று சொல்கின்றார். பாபாவை, அதாவது பிரம்மா பாபாவை சந்திப்பதற்கு முன்பாக சேவையில சமர்ப்பணம் ஆகுவதற்கு எனக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு நான் பாபாவிற்கு கடிதம் எழுதினேன். அப்போ மனோகர் தாதி அவர்களிடம் அந்த கடிதத்தை நான் கொடுத்தேன். அப்போ மனோகர் தாதி அவர்களும் பாபாவிற்கு